ஆயுர்வேதம் முதல் போடாக்ஸ் வரை வயதானாலும் அழகாக காட்சி தரும் இந்திய பிரபலங்களின் beauty ரகசியங்கள். தங்களின் வயதை விட இளமையுடன் காட்சியளிக்கும் இந்திய பிரபலங்களின் ஆன்டி ஏஜிங் வழக்கங்களில் நவீன சிகிச்சை முறை மற்றும் பண்டைய ஆயுர்வேத முறைகளின் கலவை இடம் பெற்றிருக்கிறது. எனவே இந்திய பிரபலங்களின் வயதை குறைத்து காட்டக்கூடிய ரகசியங்கள் பற்றி இங்கே பார்க்கலாம். முதுமை என்பது நிச்சயம் எல்லோருக்கும் வரக்கூடியது. ஆனால் அந்த முதுமையை அழகாக பெறுவது என்பது ஒரு கலை. நம் நாட்டில் உள்ள பல பிரபலங்கள் அவர்களின் வயதிற்கும் தோற்றத்திற்கும் துளியும் சம்பந்தம் இருக்காது. ஆனால் அவர்கள் இளமையாகவே இருப்பார்கள். தங்களின் வயதை காட்டிலும் இளமையாக காட்சியளிக்கும் இந்திய பிரபலங்களின் ஆன்டி ஏஜிங் வழக்கங்களில் நவீன சிகிச்சை முறை மற்றும் பண்டைய ஆயுர்வேத முறைகளின் கலவை இடம் பெற்று இருக்கிறது. எனவே இந்திய பிரபலங்களின் வயதை குறைத்து காட்டக்கூடிய ரகசியங்கள் பற்றி பார்க்கலாம். ஆயுர்வேதம் நாட்டில் இருக்கும் பல்வேறு பிரபலங்களால் கடைபிடிக்கப்படும் ஒரு அழகு நடைமுறையாக பழங்கால அமுதமாக கருதப்படும் ஆயுர்வேதம் இருக்கிறது. பழங்கால ஆயுர்வேதம் என்பது இந்திய பாரம்பரியத்தில் ஆழமாக வேரூன்றிய வாழ்க்கை விஞ்ஞானமாக குறிப்பிடப்படுகிறது. நம்முடைய உடல் மற்றும் மனம் இரண்டிலுமே சமநிலையை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டது ஆயுர்வேதம். மனதை தெளிவாக வைத்திருக்க தியானம். பல பிரபலங்களும் தங்களது காலை பழக்க வழக்கத்தில் தியானத்தை சேர்த்து கடைபிடித்து வருகின்றனர். தினசரி தியானத்தில் ஈடுபடுவது மன அழுத்தத்தை குறைத்து ரிலாக்ஸை கொடுக்கிறது. இதன் மூலம் நம் சருமம் இளமை தோற்றத்தை பராமரிக்கிறது. பல பிரபலங்கள் தவறாமல் தினசரி தியானம் செய்யும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். இது அவர்கள் அழுத்தமான சூழலை சுலபத்தில் கையாள அல்லது முகத்தில் பொலிவு மற்றும் பாசிட்டிவ் ஆராவை பெற பயன்படுகிறது. நவீன சிகிச்சைகள். பிரபலங்களின் தினசரி அழகு பராமரிப்பு நடைமுறையில் அதிக அளவில் வீட்டு வைத்தியங்கள் இருந்தாலும் கூட தங்களுக்கு வருகின்ற வயதான அறிகுறிகளை தடுக்க நவீன சரும பராமரிப்பு சிகிச்சை முறைகளை நாடி போகின்றனர். போடோக்ஸ் மற்றும் ஃபில்லர்ஸ். இந்தியாவில் இருக்கும் பிரபலங்களுக்கிடையில் போடோக்ஸ் மற்றும் ஃபில்லர்ஸ் உள்ளிட்ட அறுவை சிகிச்சை அல்லாத அழகியல் நடைமுறைகள் மிக பிரபலமாக இருக்கிறது. இந்த சிகிச்சைகள் முகத்தில் உள்ள சுருக்கங்களை நீக்கி அழகை மேலும் அழகுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. சர்ஜரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் சருமத்தை இளமையாக மேலும் புத்துணர்ச்சி தோற்றத்துடன் இந்த சிகிச்சைகள் வைக்கின்றன. லேசர் சிகிச்சைகள். பிக்மெண்டேஷன், மெல்லிய கோடுகள் மற்றும் சுருக்கங்கள், சரும தளர்ச்சி போன்ற பல தோல் பிரச்சனைகளுக்கு மிகவும் சிறந்த முடிவுகளை கொடுக்கும் சிகிச்சை முறையாக உள்ளதால் லேசர் சிகிச்சைகள் பல பிரபலங்களால் விரும்பப்படுகின்றன. டயட் மற்றும் ஹைட்ரேஷன். நாம் எடுத்துக்கொள்ளும் பானங்கள் மற்றும் உணவுகள் மூலம் சரும அழகை பராமரிப்பது என்பது மிகவும் பயனுள்ள வழிமுறையாக பல்வேறு ஆராய்ச்சியாளர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. எனவே இளமையான சருமம் மற்றும் ஆரோக்கியமான உடலை பாதுகாக்க சீரான டயட் மற்றும் தினசரி போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது கணிசமாக பயன்படும்.
அந்த வகையில் பல இந்திய பிரபலங்கள் தங்கள் டயட்டில் மிக கவனத்துடன் இருக்கிறார்கள். மேலும் இது அவர்களின் உடல் மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிக்கிறது. ஊட்டச்சத்து நிறைந்த டயட். பிரபல அழகு கலை நிபுணரான டாக்டர் மோனிகா கபூர் கூறுகையில், உடலைப் போலவே சருமம் ஆரோக்கியமாக இருக்க ஊட்டச்சத்துக்கள் மிகவும் அவசியம். இதன் பொருள் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின்ஸ் மற்றும் நீர்ச்சத்துக்கள் அடங்கிய டயட் முக்கியம். பல இந்திய பிரபலங்கள் தங்கள் டயட்டில் பழங்கள், காய்கறிகள், நட்ஸ், சீட்ஸ் மற்றும் கீரை உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுகளை தவறாமல் சேர்க்கின்றனர். இவற்றுடன் சரும ஆரோக்கியத்திற்காக ஆலிவ் விதை மற்றும் மீன் போன்ற ஒமேகா த்ரீ உணவுகளும் சேர்த்து கொள்கின்றனர் என்றார். ஹைட்ரேஷன். தினசரி நிறைய அல்லது தேவையான அளவு தண்ணீர் குடிப்பதால் சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறது மற்றும் நெகிழ்ச்சித்தன்மையை தக்க வைத்துக் கொள்கிறது. பல இந்திய பிரபலங்கள் தினசரி ஆறு கிளாஸ் தண்ணீர் மற்றும் பல கப் மூலிகை டீ குடிக்கிறார்கள் மற்றும் சீரான டயட்டை கடைபிடிக்கிறார்கள். மொத்தத்தில் பாரம்பரிய இந்திய மருத்துவ முறையான ஆயுர்வேதம், யோகா ஆகிய உடல் பயிற்சி மற்றும் நவீன சிகிச்சை முறைகள் மற்றும் ஆரோக்கியமான உணவு முறை போன்ற பல விஷயங்களை கடைபிடித்து தங்கள் வயதிற்கு மிஞ்சிய அழகான தோற்றத்தில் காட்சி அளிக்கிறார்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்களுடன் இணைந்து இருங்கள்.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்களுடன் இணைந்து இருங்கள்.